ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் தெரியுமா? பூரன் போலி தாங்க பண்ண போகிறோம். இன்றைக்கி சூப்பரான ஒரு நல்ல விசேஷங்க. இதை வச்சு இன்றைக்கி பூசை பண்ணுவாங்க. நாளைக்கு வந்து கலர் பஞ்சமி. அந்த கலர் பஞ்சமி அன்றைக்கி எல்லோரும் கலர் போட்டு விளாடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இந்த பூரன் போலி தட்டில் வச்சு அந்த சாமி வச்சு கும்பிடுவாங்க. என்னெல்லாம் சாப்பாடு கொண்டு போவாங்கன்னா டால் சாவல், பூரி, சப்ஜி, சென்னா மசாலா, அது கூட இனிப்பாக அந்த பூரன் போலி வச்சு தாங்க சாமி கும்பிடுவாங்க. அந்த சாப்பாடெலாம் அந்த மரத்துக்கு கீழே வச்சு இனிப்பெல்லாம் வச்சு கொண்டாடி எல்லோரும் இன்றைக்கி அந்த மரத்தை எரித்து வச்சுருவாங்க. அப்புறம் அன்னைக்கு காலையில் 7 மணிலேருந்து மத்தியானம் மணி 4 மணி வரைக்கும் எல்லோரும் கலர் பூசி நல்லா விளாடுவாங்க. அந்த இனிப்பு ரொட்டியை தான் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பை எடுத்து நான் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். அதை ஊற வச்சு 3 மணி நேரம் கழித்து குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துட்டு இதுக்கு நான் வந்து வெல்லத்தை போட்டு பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ வெல்லத்தை எடுத்து பாகு காய்ச்சி ஆற வச்சுட்டேன். அப்புறம் நம்ம என்ன தான் அரைச்சாலும் ஊட ஊடையில் அந்த கடலைப்பருப்பு வந்து இப்படி முழுசு முழுசாக தான் இருக்கும். நம்மளுக்கு உள்ளே ஸ்டஃபிங் பண்ணும்போது இந்த மாவு பிஞ்சு வந்துடக்கூடாது, அதனால் நைஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், இந்த ஃபில்டரில் போட்டு இந்த மாதிரி மாவை போட்டு இப்படி நல்லா தேய்க்கவும் நல்லா மெல்ட்டாகி வந்துட்டு பாருங்கள். இதை நான் என்ன செஞ்சேன், திருப்பி நான் ஒரு அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் கிண்டி கொடுத்து நல்லா இறுகி வந்துட்டு, இறுகுனதுக்கப்புறம் பாருங்கள் கொஞ்சம் திண்ணமாக வந்துட்டு பாருங்கள். இது உள்ளே ஸ்டஃபிங் வைக்கும்போது நல்ல சாஃப்டாக அந்த மாவு வரும். இப்போ மாவுக்கு என்னெல்லாம் போட போகிறேன்னா, இது மொத்தமாக மைதா மாவுலேயே பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் கோதுமை மாவும் கொஞ்சம் மைதா மாவும் எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணம் கோதுமை மாவு, ஒரு கிண்ணம் மைதா மாவு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் எண்ணெயும் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு இப்படி உருண்டை பிடிக்கிற மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் இந்த மாவு வச்சிங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வந்துடும். நான் ஃபஸ்ட்டு உள்ளே வைக்கும்போது அந்த ரொட்டி வந்து ஸ்டஃபிங் ஃபுல்லாக வெளியே வந்துட்டு, அதனால நான் என்ன தெரியுமா செஞ்சேன், அந்த ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சப்பாத்தி போட்டு திருப்பி ரெண்டாம் திருப்பு ஒரு சின்ன சப்பாத்தி போட்டு உள்ளே அந்த ஸ்டஃபிங்கை வச்சு இப்படி தேய்ச்சி எடுத்துட்டேன். இல்லை டேரெக்டாக அந்த மோதக கொலக்கட்டை மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் தான் உருட்டி எடுப்பாங்க பாருங்கள். ஆனால் மாவு சூப்பராக வந்துச்சுங்க, ரொம்ப சாஃப்டாகவே வரும். இந்த மாதிரி யாருக்கும் செய்ய தெரியலன்னு இருக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி மெலிசாக போட்டுட்டேன். உள்ளே ஸ்டஃபிங்கையும் வச்சு நல்லா ஓரங்களில் நல்லா அமுக்கி விட்டுட்டு இப்போ நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பிய்யவே செய்யாது, பிஞ்சு வராது. இதை 2-3 வாட்டி இந்த மாதிரி பரட்டி போட்டு தேய்ச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக கல்லில் போட்டு எடுங்க. பிய்யவே இல்லை பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் இருந்ததுன்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் தான் ஊற்றி 2-3 பரட்டி சைடு ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வரட்டும். கலராக எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். பண்ணி ஒரு 4-5 டக்கு டக்குன்னு நான் எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு என்னோடய போலி. இனிப்பு, அந்த சாஃப்ட்னஸ்ஸு எல்லாமே நல்லா கரெக்டாக வந்திருக்குங்க.
இப்படி நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எப்படி உங்களுக்கு போலி வருதாங்க. இந்த மகாராஷ்டிராவில், கர்நாடகா எல்லாமே ஹிந்தி ஊரில் வந்து இன்றைக்கி ஹோலி நல்லா விளாண்டு பூஜைலாம் பண்ணுவாங்க. நைட்டு 12 மணிலேருந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க கலர் பூசி. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்களும் கலர் பூசி நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே என்னோடய தரப்பில் ஹாப்பி ஹோலிங்க. எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள், கலர் பூசுங்க, ஆனால் சேஃபாக விளாடுங்க. அதுதான் எங்களுக்கு வேணும். ரொம்ப thank you, bye bye. போலி பிச்சு பார்த்தேன், எப்படி வந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாக வந்திருக்கா, உள்ளே இந்த பூரனும் நல்லா வந்திருக்கு பாருங்கள் அந்த பூரணம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பூரன் போலி நான் சாப்பிட்டு பார்த்தேன் ஒன்று, அவ்வளோ சூப்பராக வந்துச்சுங்க, சாஃப்டாகவும் வந்துச்சுங்க. இது நீங்கள் பாலில் அப்படி முக்கி சாப்பிட்டாலும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? Thank you, bye bye. First time பார்க்குற அந்த என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.